ரொம்ப சம்பவம் ஆகி போச்சு. தலை இதெல்லாம் ஃபுல்லாக ரத்தம், எங்களுக்கு ஃபுல்லாக அப்படி உங்களுக்கு ரத்தம்னு சொன்னாங்க, எனக்கு தெரியாது. உடுப்பெல்லாம் ஃபுல்லாக ரத்தமாக இருந்துச்சு. டே எலும்புடான்னா சொன்னேன், இல்லைடா எனக்கு கால் உடைஞ்சிட்டுன்னு தெரிஞ்சு, எனக்கு வீக்கம் வீங்கினது. மேலே டாக்டர்ஸ் மேலே தான் நன்றி சொல்லுவேன்டா. அந்த டைம் இரவு பன்னெண்டு மணி அந்த நேரம் ஒன்றுமே பார்க்காம வேலை செஞ்சு வந்தாங்க. காலும் வந்து உடைஞ்சிட்டு இனி கொஞ்ச நாளைக்கு வந்து வீடியோ போட இயலான்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து நாள் ரெண்டாவது நாள். இந்த இதில் ஒட்டி இருந்தெல்லாம் தையல் போட்டிருக்கு. இனி உடம்பு நடக்கவே இல்லாத இப்போதைக்கு ஆப்ரேஷன் செய்து செய்த அப்புறம் தான் நடக்கலாம். அதனால இப்போதைக்கு வெளியிலெல்லாம் முந்தைய மாதிரி ஓடி திரியலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ கண்டிப்பாக வரும். வணக்கம். ரொம்ப சம்பவம் ஆகி போச்சு. ஆக்சிடென்ட் உண்டு. ஃப்ரெண்டும் நானும் கேண்டி போய் வந்து நாங்கள் நேற்று கேண்டியில் நின்று நாங்கள் ஃப்ரெண்டுக்கு எக்ஸாம் உண்டு. அப்புறம் நானும் போயிட்டு வந்து நான் நான் ஒரு புலவிடம் ஒரு நைட் போய் பகல் நின்று அடுத்த நைட் திரும்பி வந்து நான் மோட்டர் பைக் நான் தான் ஓடிட்டு வந்தேன். அது கச்சேரி அவடத்துக்கிட்ட தான் வந்து நித்திர தூக்கம் வந்து மதிலோடு அடிச்சுப்பட்டு ஃப்ரெண்டுக்கு தலையெல்லாம் காயம், எனக்கு இதுலேயும் காயம். அதே நேரம் காலும் வந்து உடைஞ்சிட்டு காலும் வந்து உடைஞ்சிட்டு இனி கொஞ்ச நாளைக்கு வந்து வீடியோ போட இயலான்னு நினைக்கிறேன். கால் எழும்பி நடந்து வர மட்டும் வீடியோ போட இயலாது. அதை சொல்லணுன்றக்கான என்ன எல்லோரும் பார்த்து கொண்டிருப்பீங்க. வீடியோ ஏன் வரையில் என்ன காரணம்னு கேட்டாலும்ன்றதுக்காகத்தான் நான் இந்த காணொலி இந்த வீடியோ போடுறேன். யாரோ தெரியல அடிக்கிறான். கையும் வந்து இதில் வீக்கம், இதுலேயும் ஒரு இது உண்டு. அதே நேரம் கால் தான் அதில் காலில் துடையில் துடையில் தான் எலும்பு உடைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. எக்ஸ்ரே எடுத்தாச்சு, இனி அதை ஆப்ரேட் பண்ணோன்னு சொன்னாங்க. ஆனால் அதுலேயும் புண்ணு நிறைய ரத்தம் வெளியில் வந்தது. உண்மையில் thanks பண்ணணும் வந்து அந்த டைம் அதில் ஒரு அண்ணாரா வந்துருந்தார். நாங்கள் எதிர்பார்க்கல. முதல் மறிச்சு என் ஃப்ரெண்டுக்கு வந்து அவனுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாமல் போயிட்டு அடிச்சு விழுந்து அவன் எழும்பிட்டான். அவன் எழும்பிட்டு சொன்னான், டே எலும்புடான்னா சொன்னேன், இல்லைடா எனக்கு கால் உடைஞ்சிட்டுன்னு தெரிஞ்சு, எனக்கு வீக்கம் வீங்கினது, உரைப்பும் இருந்தது, என்ன விளங்கிட்டு அடி விழுந்துருக்கும் உடைஞ்சிட்டு நான் எழும்பையில். நான் டக்குன்னு ஃபோன் எடுத்து ஆம்புலன்ஸுக்கு அடித்தேன். உண்மையில் அந்த ஆம்புலன்ஸ் நம்பரும் அந்த நேரம் ஞாபகம் நின்றுச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடித்தேன். ஆம்புலன்ஸும் உடனே ஆன்லைனில் கனெக்ட் பண்ணி வந்துட்டாங்க. இன்றைக்கு வந்து நாள் ரெண்டாவது நாள். இந்த இதில் ஒட்டி இருந்தெல்லாம் தையல் போட்டிருக்கு. அதே நேரம் கால்லையும் சின்ன இதே மாதிரி காயம், இதே தையல் போட்டிருக்கு. ஆனால் இப்போ எலும்பு முறிஞ்சிருக்கு. அந்த எலும்பு அதுதான் ஆப்ரேஷன் செய்யணும். அந்த மேலே தான் துடையில் தான் இருக்குது, அதில் தான் ஆப்ரேஷன் செய்ய வேண்டி வரும். அது செய்த பிறகு தான் அந்த இங்கே காலில் இருந்த காயத்தை அந்த இடத்துல தான் இனி வந்து திருப்பி இன்னொரு ஆப்ரேஷன் வரும். அந்த முழங்கால் சிரட்டை அந்த இடத்துல வந்து சொன்னிச்சு ரெண்டு ஆப்ரேஷன் இருக்குன்னு சொல்லி. இந்த ரெண்டாவது நாள் எனக்கு நிறைய help வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான். எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்தாங்க. ஃபுல்லாக நைட்டெல்லாம் நின்னாங்க. கண் தான் வந்து இதில் இந்த பக்கம் அடிபட்டபடியாக நான் நினைக்கிறேன் கண் சிவந்து போய் கிடக்கு. எனக்கு இப்போ தான் நானே வடிவாக பார்க்குறேன் கண்ணை. கண்ணீர் வந்து கொண்டு இருந்துச்சு, இப்போ அதான் சிவந்து போயிருக்கு. இதுலேயும் வந்து சின்னதாக உண்டாக்குண்ணா இதுலேயும் ஏதோ ஒன்றும் காயமே கிடந்தால் அது பிரச்சனை தைக்க தேவையில்லைன்னு சொல்லிச்சுன்னா. அதே என்ன என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், நானும் ஃப்ரெண்டும் கேண்டி போயிட்டு வந்தோம். நாங்கள் என்னதான் முழு பிள்ளையும் நித்திர தூக்கம் வந்தால் நான் நிப்பாடிடுவேன் மோட்டர் சைக்கிள். நான் யோசிக்கல, அப்படி எடுத்துட்டேன். அது வந்து இவ்வளோ தூரம் ஓடிக்கொண்டு வந்து நாங்கள் முந்நூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் கேண்டிலேருந்து ஓடிட்டு வந்தால் கடைசி ஒரு நாலு கிலோமீட்டர் முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் அவடத்துலேயே கச்சேரி அடியில் நித்திர தூங்கிட்டு முதலோட கொண்டே அடிச்சிட்டேன். நல்ல காலம் தலை நல்ல ஹெல்மெட்டுண்டியா தப்பிட்டு. இங்கே இந்த லோக்கல் ஹெல்மெட்டுன்னு சொன்னால் நான் நினைக்கல, அது இன்னும் கூட டேமேஜாக இருந்திருக்கும். நல்ல ஹெல்மெட்டுண்டியா ஃபாரின் ஹெல்மெட், அதால் நான் தப்பிட்டு. ஃப்ரெண்டுக்கு தான் இதில் கொஞ்சம் பெரிய காயம் ஒன்று இருந்துச்சு அவனுக்கு. அவனை இங்கே ஹெல்மெட் அதுவும் நல்லா அவன் ஹெல்மெட் கலந்துட்டு இந்த ஹெல்மெட் கலராமல் இருந்தது. நான் தான் முன்னுக்கு முதலாவது அடி வாங்கின நான் தான் வடியாக தான் எனக்கு சேதம் கூட. அவனுக்கு பெரிய சேதம் இல்லை. அவன் டிஸ்சார்ஜ் பண்ணி போயிட்டான் அன்றைக்கு. அதால் ஓகே. இது கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் சொல்லணுன்றது தான் இந்த இது. ஏன்டா பார்ப்பீங்கள் என்ன வீடியோ காணலன்னு யோசிப்பீங்க. கூட வந்து நான் வந்து ப்ரொமோஷன் வீடியோ தான் செஞ்சு கொண்டு வந்தேன். அதால் ப்ரொமோஷன் வீடியோ தான் அதிகம் செஞ்சு கொண்டு வந்தேன். இப்போ இனி அதை செய்யலாதுன்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம். முடிஞ்சால் வேறு யாருன்னா கொண்டு ப்ரொமோஷன் வீடியோ செய்து எடிட் பண்ணி போடக்கூடிய மாதிரி இருக்கும். நான் எடிட் பண்ணக்கூடிய மாதிரி எனக்கு இருக்கிறபடியாக எடிட் பண்ணுவேன். பட் வேறு யாருன்னு கொண்டு தான் ப்ரொமோஷன் வீடியோ எடுக்க வேண்டி வரும். ஏன்னா டிக்டாக்லையும் சரி ஃபேஸ்புக்கில் சரி நல்ல ரீச். கடைசியாக வந்து லிங்கா ஃபேஷன் செய்திருந்தேன் வீடியோ. கேண்டிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு லிங்கா ஃபேஷன் எடுத்தேன், பின்னேரம் எடுத்துகிட்டு தான் கேண்டிக்கு வலிக்கிட்டாங்க. நல்ல ரீச்னு சொன்னாங்க, நல்ல பிஸ்னஸ்ன்னு சொன்னாங்க லிங்கா ஃபேஷனில். சந்தோஷமாக இருந்துச்சு. இனி ப்ரொமோஷன் வீடியோ செய்யணும்டா வேறு யாரையும் வச்சு தான் எடுக்க வேண்டி வரும். பார்ப்போம், அதையும் ஏதாச்சும் பிளான் செய்வோம். அதே மாதிரி நான் இனி உடம்பு நடக்கவே இல்லாத இப்போதைக்கு ஆப்ரேஷன் செய்து செய்த அப்புறம் தான் நடக்கலாம். ஆனாலும் இப்போதைக்கு வெளியிலெல்லாம் முந்தைய மாதிரி ஓடி திரியலாம்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம் என்ன மாதிரி வீடியோ போடலாம்னு தான் யோசிக்கிறேன். ஏன்டா தொடர்ச்சியாக வீடியோ போடணும், சேனலில் வந்து டவுனாக விடக்கூடாது. அதால் வந்து எப்படியாவது கண்டிப்பாக நான் வீடியோ வரும். பார்க்கலாம் என்ன மாதிரி வீடியோ உண்டு. இந்த ஃபாலோவர்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வீடியோ காணையிலன்னு கேட்பீங்க என்றதுக்காக தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணணுன்ட்டு தான் கதைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ கண்டிப்பாக வரும். பார்க்கலாம் என்ன மாதிரி வீடியோ போடலாம்ன்ட்டு தான் பார்க்குறேன். நான் நியூஸ் கண்டென்ட் வந்து எடுத்து பேச செய்கிற இல்லை, எனக்கு அவ்வளோத்துக்கு கதைக்க வராது நியூஸ் கண்டென்ட் எல்லாம். அரசியல் சைட்டு எனக்கு தெரியாது, அரசியல்வாதி என்ன பேருமே எனக்கு வடிவாக வராது, என்னென்ன கட்சியில் யார் யார் இருக்காங்கன்னே தெரியாது. அப்படி இருக்கைக்குள்ள நியூஸ் பெருசாக வராது. பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்ப்போம். வேறு வழி இல்லை, நியூஸ் கண்டென்ட் தான் போட வேண்டி வரும். அல்லது மதன் கௌரி மேலே தான் இருந்து ஒன்று கதைக்கணும், ஏதாவது கண்டென்ட் எடுத்து கொண்டு இருந்து கதைக்கணும். அது நமக்கு செட் ஆகாமல் தெரியலை, பார்க்கலாம், பார்ப்போம். உண்மையில் வந்து இப்போ யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலை பற்றி சொல்லணும். நான் ஸ்டார்டில் அடிபட்டு ஆம்புலன்ஸு கால் பண்ணான். அஞ்சு நிமிஷத்தில் ஆம்புலன்ஸ் வந்துட்டு, சரியாக நாலு ஐம்பதுக்கு ஆக்சிடென்ட் பட்டேன், ஐம்பத்தஞ்சுக்கு ஆக்சி ஆம்புலன்ஸ் வந்துட்டுது. அவங்க சொன்னாங்க ஃபோனை பிஸியாக வச்சுருக்காங்க, யாருக்கும் கால் எடுக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் டக்குண்டு அடிபட்ட உடனே எனக்கு விளங்கிட்டு கால் வீங்கிட்டு நல்லா துடே ஷோர்ட்ஸ் போட்டிருந்தேன், ஷோர்ட்ஸு அப்படியே ஃபிட்டாக ரீட்டுது ஷோர்ட்ஸ். அப்போ என்ன விளங்கிட்டு கால் உடைஞ்சிட்டேன்னு சொல்லி நான் இப்போ எலும்பையில் ஃப்ரெண்டை சொன்னேன். அவனு அவனுக்கு கொஞ்சம் இது ஒன்றுமே இது இல்லாமல் போயிட்டான். அவனுக்கு அவனுக்கு எங்கே இருக்கிறோம் என்ன நடந்தோம் ஒன்றுமே தெரியாமல் போயிட்டான். ஆனால் எலும்பி நடக்கிறான், நடந்து திரியிறான். அவன் சொன்னான் என்ன எலும்ப சொன்னான். நான் சொன்னேன் நான் எழும்ப மாட்டேன்டா, எனக்கு உட உடைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு அவன் உடனே ஃபோன் எடுத்து ஆம்புலன்ஸுக்கு அடித்தேன். ஆம்புலன்ஸ் வந்தது. வீதியால் போனவங்க நினச்சாங்கன்னா ஒரியில் போய் விழுந்துருக்கோம்னு நினச்சி சில பேர் கூப்பிட கூட பார்க்கல போயிட்டாங்க. ஒரு அண்ணா நின்றார், யாரோ என்ன தெரியல, அந்த அண்ணாவுக்கு இன்னும் thanks சொல்லணும். அவராக நின்று கேட்டு கதைக்க கடையிலே அஞ்சு நிமிஷம் தான் படக்கண்டு ஆம்புலன்ஸ் வந்துட்டு வந்தோடனே அவரை தூக்கி எல்லாம் ஏற்றினார், help பண்ணினார். அந்தந்த இடத்துலையே மோட்டர் பைக்கையும் ஹெல்மெட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே நாங்கள் ஏறிட்டோம். ஒரு பாட்டா அதிலேயே விழுந்துட்டு மற்ற பாட்டா எங்கே விழுந்தேன்னு தெரியலை, அப்படியே வந்துட்டோம். வந்த தலை இதெல்லாம் ஃபுல்லாக ரத்தம் எங்களுக்கு, ஃபுல்லாக அப்படியே முழுக்க ரத்தம்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது, உடுப்பெல்லாம் ஃபுல்லாக ரத்தமாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்து பார்க்கலான்னு கால் அதில் உடையவன்னு சொன்னாங்க, ஸ்கேன் பண்ணி பார்க்கல உடையவன்னு சொன்னாங்க. அதாவது கையில் இதுதான் கொஞ்சம் வீக்கம், இந்த வீக்கம் ஒன்று இருக்குது, இதை ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிச்சுன்னா பார்ப்போம் என்ன மாதிரி தெரியலை. ஆனால் இது நோண்டி இல்லை, சும்மா வீக்கம் மட்டும்தான் இப்படி இருக்குது. மற்றது உண்மையில் சொல்லப்போனால் எனக்கு நேற்று நைட், அதாவது நேற்று வேறு ஆக்சிடென்ட் கேஸில் வந்திருந்தபடியாக அதை ஏதோ அவசரமாக செய்யணும்னு செஞ்சு வந்தவை. பன்னெண்டு மணிக்கு தான் நைட், இரவு பன்னெண்டு மணிக்கு தான் எனக்கு எடுத்து இந்த தையல் எல்லாம் போட்டவன், இந்த தையல் காலில் போட்ட தையெல்லாம் போட்டவன். உண்மையில் டாக்டர்ஸ் மேலே தான் நன்றி சொல்லுவேன்டா. அந்த டைம் இரவு பன்னெண்டு மணி அந்த நேரம் ஒன்றுமே பார்க்காம வேலை செஞ்சு வந்தாங்க. அதுதான் நாங்களும் பார்க்கோம். இப்போ டாக்டர்னு சொல்கிறதான் நாங்கள் என்ன சொல்கிறது, அந்த இவ்வளோ இஷ்யூ போய்க்கொண்டிருக்கு. பட் ஆனால் என்னை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் பெஸ்ட்டாக சேவை செய்கிறாங்க. அவங்க அந்தந்த நிலையில் இருக்கைக்குள்ள தான் அவைண்ட இது புரியும். அதான் உண்டு. அந்தந்த நிலையில் இருக்கைக்கான அவங்களோட கஷ்டம் தெரியும். நாங்கள் எனக்கு இதுதான் முதல் முதல் அனுபவம், ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போகிற அனுபவம். போனேன்னு பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சு கடவுண்டு நிறைய பேர் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. சரியாக வாட் ஆப்ரேஷனுக்குள்ள தியேட்டருக்குள்ளே போகிறேன், ஏசி எனக்கு சரியாக பார்த்தா எல்லாம் சில்வரில் இருந்துச்சு. எல்லாமே பார்த்தா அந்த ஹோட்டல் வழியில் இருக்கிற பெரிய கிச்சன் மாதிரி தான் இருந்துச்சு அந்த இடத்த பார்க்க. லைட்டாக சினிமா பாட்டு போய் கொண்டு வந்தது. கடை கடாண்டு எடுத்து போட்டு கடை கடாண்டு எல்லாம் வர்றதாக்குள்ள பார்த்து பார்த்து என்னென்ன செய்யணும்னு சொல்லி சொல்லி செஞ்சு கொண்டு இருந்தாங்க. மேலே எல்லா டாக்டர்ஸுக்கும் நன்றி சொல்லணும். அந்த நேரம் help பண்ணியிருந்தாங்க. அந்த காலெல்லாம் வந்து எங்களை உடைஞ்சிருக்கிற ஆட்களுக்கு முதல் யோசிப்போம் என்னென்று தான் அந்த தூக்குறது கொள்ளைக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்க சொல்லி தந்தாங்க Doctor வந்து காலை எனக்கு வந்து துடையில் உடைஞ்சபடியாக பிஓபி போடையில் மண் மூட்டை போட்டு இழுத்து கட்டியிருக்கு. காலை வந்து இழுத்து கொண்டு தூக்கினா நோகாது. அப்போ நாங்கள் கட்டில் இங்கே சேஞ்ச் பண்ணிக்கல அல்லது இங்கே அது ஸ்கேன் எடுக்க போய்க்கலாம் வந்து காலை அவங்க பெட்ஷீட் பெட்ஷீட்டோட தூக்கி ஏற்றுறது. ஆனால் அங்கே தியேட்டரில் வந்து வாட்டி நீட்டாக தூக்கினாங்க. காலை ஒரு நோவும் இல்லாமலே காலை அப்படி நாற்பத்தஞ்சு பாயில தூக்கி வச்சு அந்த மருந்தெல்லாம் கட்டைக்கெல்லாம் அங்கே செய்திருந்தாங்க. அப்போ தான் பார்த்தேன் நான் நோவு மட்டும் எதிர்பார்த்தேன், நோகவே இல்லை. அப்போ டாக்டர்கிட்ட நான் கதைக்கக்கூடிய இருந்தது. அப்போ கேட்டேன். அப்போ Doctor சொன்னார், காலை இழுத்து இருந்தால் நோகாது, எலும்பு எலும்பு நேராக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்போ இங்கேயும் அப்போ வந்தாங்களே எல்லாம் சொன்னாங்க, அதை அட்ஜஸ்ட்மெண்ட் செய்கிறேன்னு சொன்னால் இழுத்து இழுத்து தான் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்கிறது. அப்போ நோவே இல்லை. இப்போ அதால் ஓகேயா போயிட்டு. நம்ம இல்லைன்னு சொன்னால் முதல் வந்து சும்மா தூக்கி வைக்கல எலும்பு எலும்பு மூட்டுப்படும் அல்லது கால் மடியும், முறிவுக்குள்ள மடியக்குள்ள நோவும். இப்போ மடியக்குள்ள ஓகேயா இருக்குது. மடியை விடாமல் அப்படியே நேராக இழுத்து வச்சிருக்கிறேன். அதால் இப்போ நோண்டு இல்லை, நோவுக்கு மருந்தெல்லாம் தாராங்க. அப்போ அதால் ஓகே, பிரச்சனை இல்லை. இந்த விஷயந்தான் நான் சொல்லணும். நான் ஃப்ரெண்ட்ஸாக நிறைய நிறைய உதவி. நான் பெருசாக சொந்தக்காரன்னு சொல்லி எல்லாரோடையும் வந்து பெருசாக பழகுறது இல்லை. ஊருக்குள்ளேயே நான் வந்து பெருசாக சொந்தம் கொண்டாடுறதும் இல்லை. அப்பா அம்மா கூட மட்டும்தான் போகிறது, வேறு இடம் போகிறதே இல்லை. ஸோ ஊருக்குள்ளேயே சொந்தம் கொண்டு கொண்டாடுற இல்லை ஒருத்தரோட. மற்ற சொந்தக்காரன் நான் பெருசாக பழங்குறதும் இல்லை. அப்படித்தான் நான் இருக்கிறது. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நான் முதல் என்ஜிஓவில் ஒர்க் பண்ணேன். அந்த என்ஜிஓவில் ஒர்க் பண்ண சார் அவர் தான் நல்ல சப்போர்ட் எனக்கு, ஃபுல் சப்போர்ட். ஏஷியா ஃபவுண்டேஷன் அங்கே அவங்க அந்த என்ஜிஓ அவங்களோட இதெல்லாம் ஒர்க் பண்ணபடியாக அந்த சார் மேலே நல்ல சப்போர்ட். அங்கே இருக்கிற எங்களோட பெரிய சாரும் கோபிசங்கர் சாரும் வந்து Doctor கோபிசங்கர் சார் எலும்பு அவரும் வந்து நான் க்ளோஸ் ஃப்ரெண்ட். அப்போ அதால் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது. அப்போ என்னென்ன செய்யணும் என்ன மாதிரின்னு சொல்லி சாராகலாம் கதைக்கணும். அப்போ எனக்கு அது பெரிய ஒரு help பாக இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. அதோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் நேற்று நைட்டெல்லாம் வந்து நின்றாங்க. என்னுடைய வந்து ஒம்பது மணி நின்றாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆறு சொல்லி அவன் தெரிஞ்சிருக்கும். அவனோட மீடியாலாம் இருக்கிறான்.
ம் நல்ல சப்போர்ட். ம் என்ன சொன்னால் இப்போ பக்கத்தில் வந்து இப்போ பொடியங்க வந்து ரெண்டு காய்ச்சி கொண்டு கேட்கல வந்து அந்த வலி ஒன்றும் தெரியாது, காய்ச்சி கொண்டு நல்லா இருக்கும். ஆனால் வந்து நைட்டு ஒன்பது மணி மட்டும் இருந்து காய்ச்சி கொண்டாங்க. கேட்கல பெருசாக ஓகேயாக இருந்துச்சு. வந்து வலி ஒன்றும் தெரியலை, சும்மா ஓ ஓகே. அதான் பக்கத்தில் யாரும் இருந்தால் கொஞ்சம் ஓகேயான மாதிரி இருக்கும். என்ன நடுவில் விட மாட்டாங்களானே. ஒரு அண்ணா தான் நான் பார்க்குறதுக்கு விட்டுருக்கு. என்ன தூக்குற விட்றது, மருந்துகள், பாத்ரூம் எல்லாம் எடுக்கிறது எல்லாம் அவர் தான். என்ன சொன்னால் எல்லாம் பெட்டில் தான், அதான் உண்டு. ரொம்ப கஷ்டம்தான், பார்க்கலாம். இது எவ்வளோ நாளைக்குன்னு தெரியல. இது இது வச்சுட்டாங்கன்னு சொன்னால் அந்த நடுவில் ராடு அது வைக்கணும், இரும்பு பிளேட் மாதிரி வைக்கணும்னு சொன்னாங்க. அது இது துடை எலும்பு ஒன்றுடைய ஒரு எலும்பு தானே, அந்த எலும்பை கவர் பண்ணுற மாதிரி வைக்கணும்னு சொன்னாங்க. அதை வச்சுட்டா ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். மற்றபடி எல்லாம் Doctor வடிவாக கதைக்கக்கூடிய கிடக்கு. அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, கேட்டால் சொல்லித் தர்றாங்க. ஆமாடி கைதான் கை தான் நோவுது, அதான் உண்டு. மேலே க்ளீன் பண்ணுறவங்களாம் இப்போ சொல்லிட்டு போகிறாங்க. அந்த அவங்களும் பாவம் தானே, அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். வெங்கடியாக்கள் வந்து பாத்ரூமே போயிட்டு குப்பையை குப்பை பண்ணுறது, அதே நேரம் வந்து பீடி சீக்கிரம் குடிக்கிறது. சில நேரம் அவங்க பேசி கொண்டு வந்தாங்க, இவங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி. யாராச்சும் ஒருத்தன் எங்கேயாவது ஒளிஞ்சிருந்து பாத்ரூம் போய் பீடி குடிக்கிறது, சீக்கிரம் குடிக்கிறது, அப்படி அந்த இது ஒன்று இருந்தது. மற்றபடி ஓகே. டாக்டர்ஸ் மேலே நர்ஸ் மேலே குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ நல்லா பார்த்துக்கொள்கிறாங்க, அதுதான் ஒன்று. ம் சரி, இன்றைக்கு ரெண்டாவது நாள் இப்படி இருக்கிறேன். என்னென்ன மாதிரி இருக்குன்னு தெரியலை, என்னென்ன வீடியோ போட போகிறேன்னு தெரியலை, பார்க்கலாம். இது மறக்காமல் ஆதரவு தாங்கோ. சேனல் டவுன் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ நான் ஒரு வீடியோ போடணும்னு தான் பிளானில் இருக்கேன், பார்ப்போம். சேனல் டவுன் ஆகாமல் கொண்டு போகணும், பார்க்கலாம். சரி, ஓகே. அத்தனை பேருக்கும் நன்றி. ஃபோன் கால் எடுத்து காய்ச்சாக்கள் கேட்டான், சரி தெரிய வந்த எல்லாரும் எடுத்து காய்ச்சாங்க. கூடுதலாக தெரியாது. நீ நீ இது இந்த வீடியோ பார்த்துருக்க பேர் அடிப்பினம். ஆனால் நான் வாட்ஸ்அப்பில் இல்லை, சார்ஜ் போகும்ன்றதுக்காண்டி டேட்டா ஆஃப் பண்ணி வச்சுக்கேன். நார்மல் கால்லாம் வாட்ஸ்அப்பில் இல்லை. அந்த மாதிரி கதைச்சாங்க எல்லா இடத்துலையும் வந்து தெரிஞ்ச ஆட்கள் எடுத்து கதைச்சிருந்தாங்க. சில பேர் தெரியாது, நான் தான் அடுத்து சொன்னேன் இப்படி இப்படி இது இருந்தாங்க அப்படி நடந்துட்டேன்னு சொல்லி. இப்போ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஆறுதலாக கதைக்கிறாங்க, அவ்வளோ காணும். ஓகே, நிறைய help எல்லாருக்கும் மறைமுகமாக நிறைய பேர் help பண்ணியிருக்காங்க. அதான் உண்டு. என் ஃப்ரெண்ட்ஸாக நிறைய பேர் பேர் சொல்ல நான் அவங்க என்ன நினைப்பாங்க தெரியலை, help செய்து அதால் நான் பேர் சொல்லலை. ஃப்ரெண்ட்ஸாக எல்லாரும் வந்தாங்க. அதில் உங்களுக்கு யூடியூப் சேனல் படி எங்களுக்கு தெரியும் தானே, அவங்களும் வந்திருந்தாங்க. ஜால்பானுன்னு சொல்லி என் ஃப்ரெண்ட், அவர் சின்ன சின்னலேருந்து நாங்கள் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில் கொரோனா டைம் வந்து குருக குருகுலம்னு சொல்லி தமிழ் தமிழ் ப்ரோக்ராம், குருகேந்திரன்னு சிங்கள ப்ரோக்ராம் வந்து அது பாட சிலபஸை வந்து நாங்கள் வீடியோவை Ministry of Education, National Institute of Education, அதே நேரம் ரூவான் டெலிவிஷன் மூணு சேர்ந்து ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று செய்கிறாங்க. அந்த ப்ரொஜெக்டில் நான் சீஃப் எடிட்டராக இருந்தேன். பானு எல்லாம் வந்து எடிட்டராக இருந்தவங்க. அப்போ அதுலேருந்து தான் பானு நல்ல பழக்கம் எனக்கு. பானு எல்லாம் வந்து நின்று help கோலெல்லாம் எடுத்து கதைச்சான், அடிக்கடி கூட எடுப்பான். மேலே ஃப்ரெண்ட்ஸ் தான் முழுக்க சப்போர்ட்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், என்ன ஃபாலோவர்ஸ் அவ்வளோ பேர் தான் நல்ல சப்போர்ட். ஓகே, சரி, இந்த காணொளி இந்த வீடியோ வந்து நான் அதோட முடிச்சுக்கொள்கிறேன். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோ என்னென்ன போடுவோம்னு தெரியலை, பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுவீங்கன்னா நார்மல் கால்லாம் வரும், மெசேஜ் பண்ணி விடுங்க. ஏண்டா அடிக்கடி கால் வந்தாலுமே நான் தூக்கத்தில் இருப்பேன், டிஸ்டர்பாக இருக்கும். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விட்டால் நான் அப்புறம் டேட்டா ஆன் பண்ணிவிட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அடிக்கடி கால் பண்ணால் எனக்கும் தூக்கமாக இருக்கிற டைம் குழப்பமாக இருக்கும், அதான் பிரச்சனை. ஓகே, சரி, இன்றைக்கு ரெண்டாம் நாள் என்னென்ன நடக்குன்னு தெரியலை, பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி. அதே நேரம் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டர்ஸ் அவங்களுக்கு தான் thanks சொல்கிறேன். ஓகே, பாய்.